வணக்கம். தமிழக சட்டமன்றம் கூடுகிற போது துவக்கத்திலேயே தேசிய கீதம் பாடவில்லை என்பதை காரணத்தை சொல்லி கவர்னர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிற ஒரு மனிதர் அவையை விட்டு வெளிநடப்பு செய்ததை நாடு முழுக்க பார்த்து கொண்டிருக்கிறது. தேசிய கீதம் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு மனிதரை கவர்னராக நியமித்திருப்பது நம்முடைய குற்றம் அல்ல, அவரை யார் நியமித்தார்களோ அவருடைய குற்றம். தேசிய கீதம் ஒரு நிகழ்ச்சி முடிந்ததற்கு பின்னாலே கடைசியில் பாடுவதுதான் தேசிய கீதம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் துவங்குகிற போது தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதும் முடிகிற போது தேசிய கீதம் பாடுவதும் தான் மரபாக இருக்கிறது. அது கூட அவருக்கு தெரியாமல் அதற்கு கோவித்து கொண்டு போவது என்பது கிண்டர் கார்டனிலே படிக்கக்கூடிய சின்ன குழந்தை கூட இதை பார்த்து சிரிக்கிறது. முதல்ல கவர்னர் என்றால் என்னவென்று அவருக்கும் தெரியவில்லை, மக்களுக்கும் தெரியவில்லை. பிரிட்டிஷ் ஆட்சி இந்த இந்தியாவில் அடிமையாக வைத்திருந்த ஆண்ட போது பிரிட்டிஷ் ராணியுடைய ஏஜென்ட்டாக அங்கங்கு கவர்னரை வைத்திருந்தார்கள். பிரிட்டிஷ் ராணிக்கு அவர் ஏஜென்ட் கவர்னர். ஆனால் சுதந்திர இந்தியா வந்தவுடன் கவர்னர் ஏஜென்ட் அல்ல. அவருக்கு சொல்வது சில பேர் கேட்பதற்கு வருத்தமாக இருந்தாலும் கூட ஒரு பஞ்சாயத்து போர்டில் இருக்க பியூனுக்கு கூட அரசு ஊழியம் என்பது ஐம்பத்தி ரெண்டு எட்டு வயது வரை நிரந்தரம். ஆனால் கவர்னருக்கு அது ஒன்றும் கிடையாது. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிடித்து வைத்தால் பிள்ளையார், வழித்தெறிந்தால் சாணி. பிடித்து வைத்தால் பிள்ளையார் கவர்னர், அதை வழிச்செறிஞ்சா அதுக்கப்புறம் தான் தெருவில் போற பிச்சைக்காரனுக்கு இருக்கிற மரியாதை கூட அவருக்கு இருக்காது. அவருக்கு அதை என்ன ஒன்று புரியவில்லைன்னா, தமிழ்நாடு ஏற்கனவே ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இவரை விட விவரம் தெரிந்த, இவரை விட மாநில அரசிலே முதலமைச்சராக பலமுறை இருந்த ஒரு மனிதர் இங்கு மாநில அரசுக்கும் அவருக்கும் பிரச்சனை வருகிற போது திண்டிவனம் பக்கத்திலே என்ன நடந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. டாக்டர் சென்னா ரெட்டி அவருடைய பெயர். காரை விட்டு இறங்க முடியாமல் இரண்டு மணி நேரத்துக்கு மேல் உள்ளேயே அடைபட்டு கிடந்ததெல்லாம் வரலாறு உண்டு. கவர்னருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இவரே கற்பனை செய்து கொண்டு இவர் பெரிய வானத்திலிருந்து குதித்து வந்த தேவனை போல அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை. இன்னொன்று என்னவென்றால், அந்த கவர்னர் கூட சுதந்திர இந்தியாவிலே ரெண்டு பக்கமாக நம்ம பிரித்து பார்க்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் துவக்கத்தில் இந்தியா வருகிற போது சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று கவர்னர் ஒரு ரிப்போர்ட்டை மத்திய அரசுக்கு தந்தால் அதை அடிப்படையாக வைத்து ஆர்டிக்கல் த்ரீ பிப்டி சிக்ஸ் அடிப்படையில ஒரு மாநில அரசை கலைக்க முடியும். அப்படித்தான் இருந்தது. ஆனால் அதற்கு பின்னாலே எஸ் ஆர் பொம்மையினுடைய வழக்கு வந்ததற்கு பின்னால் அதுவும் இன்றைக்கு கிடையாது. இப்ப கவர்னர் வெறும் பொம்மை தான், அதை தாண்டி அவருக்கு எதுவும் இல்லை. அது எஸ் ஆர் பொம்மை கேஸுக்கு பின்னால வெறும் பொம்மையாவே ஆயிட்டாங்க. இதெல்லாம் இவருக்கு தெரியாம எதை வேண்டுமானாலும் பேசுவது, என்ன வேண்டுமானாலும் செய்வது என்கின்ற இடத்துக்கு போயிருக்கிறார். இது அவருக்கு நல்லதில்லை என்பது மட்டுமில்லாமல் இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்குகிற ஒரு மனிதனாக இவர் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கோமாளியை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற்றுக்கொண்டால் மத்திய அரசுக்கு மரியாதை, இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்துக்கு மரியாதை இல்லை. இல்லை என்றால் இவர் இங்க நடப்பதெல்லாம் வெளிநாடுகளுக்கு தெரிந்தால் வெளிநாட்டிலே வாழ்கக்கூடிய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், உலகத்திலேயே உன்னதமான ஜனநாயகம், உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அங்குதான் இருக்கிறது என்று நாங்கள் இதுவரை நினைத்தோம், அங்கே இப்படிப்பட்ட கோமாளி கூத்தான் நடக்கிறது என்று சொல்லுகிற நிலை இப்போதே வந்திருக்கிறது. இது இந்த கட்ட ரவி மாறிக்கொண்டால் அவருக்கு நல்லது. அப்படி மாறாவிட்டால் சென்னாரெட்டியுடைய அந்த கடந்த கால வரலாறு இவர் மீண்டும் திரும்பி வந்தால் நான் வியப்படைய மாட்டேன். அப்படி ஒரு அவமானம் அவருக்கு வராமல் தடுத்து கொள்ள, அவருடைய மரியாதை காப்பாற்றிக் கொள்ள அவரும் சுய கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்தை மதிக்கின்ற கடுகளவாவது அந்த உணர்வு மத்திய அரசுக்கு இருக்குமானால் இவரை உடனடியாக திரும்ப பெற்று ஒரு நல்ல சுய சிந்தனை இருக்கிற ஒரு மனிதரை கவர்னராக போட வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.